அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் மாடி தோட்டத்திலும் சரி, வீட்டு தோட்டத்திலும் சரி, பூக்காத பூச்செடிகளை பூக்க வைக்கணுமா? காய்க்காத காய்கறி செடிகளை நிறைய காய் வைக்கணுமா? அப்படி காய் வச்ச காய்கறிகள் பெருசாகாமல் எடை கம்மியாகுதுங்களா? இதையெல்லாம் அதிகரிக்க நாம் இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு இயற்கை இடுபொருளை தயார் பண்ண போகிறோங்க. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன பொருளை வச்சு எந்த ஒரு செலவும் இல்லாமல் நம்ம அந்த இயற்கை இடுபொருளை ரெடி பண்ணி அதை வந்து நம்ம காய்கறிகள் செடிகளுக்கும் பூச்செடிகளுக்கும் வாழை மரம் போன்ற அனைத்து விவசாய சார்ந்த உற்பத்தி பொருட்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அந்த இயற்கை இடுபொருளை எப்படி தயார் பண்ணுவது, அதுக்கு எவ்வளோ செலவாகும், எத்தனை நாளில் நம்ம அதை பயன்படுத்தலாம், அந்த பயன்படுத்தினால என்ன பயன் கிடைக்கும் என்பது போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் சொல்ல போகிறோங்க. இந்த பதிவை முழுசாக பாருங்கள், மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலைங்க, பச்சை வேர்க்கடலை வேணுங்க. நீங்கள் வறுத்த வேர்க்கடலாம் வேணாம், பச்சை வேர்க்கடலை மட்டும் இருந்தால் போதும். அந்த பச்சை வேர்க்கடலையில் நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு டப்பாவில் எடுத்து தண்ணி ஊற்றணும். தண்ணியை ஊற்றி ஒரு இரவு முழுவதும் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை மிக்சியில் போட்டு நல்லா அடிக்குங்க. நல்லா கூழ் போல் அடிச்சுட்டு அதை ஒரு பெரிய டப்பாவில் ஊற்றுங்க. இதை ஊற்றிட்டு அதுங்கூடவே நம்ம அரிசி கழுவுற தண்ணி, அந்த தண்ணியை வந்து அதை கூட ஊற்றணுங்க. அரிசி கழுவுற தண்ணி ஊற்றலாம், பருப்பு கழுவுற தண்ணி ஊற்றலாம். அது இல்லாமல் பால் பாத்திரம் இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த பால் பாத்திரம் கழுவுற தண்ணியும் அந்த குடுவுகளை ஊற்றுருங்க. இப்படி நீங்கள் பத்து நாள் பத்து நாளில் நீங்கள் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பால் பாத்திரம் கழுவுற தண்ணி எல்லாம் மொத்தமாக அந்த குடுவில் ஊற்றி நல்லா மூடி வச்சுடுங்க. பத்து நாள் கழித்து அதை திறந்து பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க நல்லா வந்து அடர்ந்த ஒரு ஏடு போல் மேலே படிஞ்சிருக்கும். இப்போ வந்து இந்த இயற்கை இடுபொருள் வந்து ரெடியாக இருக்குது. இதை எடுத்து நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு கிளாஸ் எடுத்துங்க. கிளாஸில் மொண்டு இந்த திரவத்தில் ஒரு கிளாஸும் அதுங்க கூடவே ஐந்து கிளாஸு தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பூச்செடிக்கு, முருங்கை மரம், வாழை மரம், எலுமிச்சை மரம், கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி போன்ற அனைத்து காய்கறிகளுக்கும் இதை நம்ம ஊற்றிட்டு வரலாங்க. எத்தனை நாள் இடைவெளியில் வந்து நம்ம இதை ஊற்றணும்னா பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் தான் இதை யூஸ் பண்ணணும். இதை எப்படி நம்ம இந்த இயற்கை இடுபொருளை நம்ம பயன்படுத்தினால பூக்காத செடியும் உங்களுக்கு நிறைய பூக்கள் வைக்குங்க, காய்க்காத காய்களும் நிறைய காய்கள் வைக்கும். அது மட்டும் இல்லைங்க, காய்கள் வந்து பார்த்தோன்னா நல்லா பெருசாகவும் எடையும் கூடுங்க. நம்ம இதை வந்து எந்த ஒரு செலவும் நம்மக்கிட்ட இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கைப்பிடி வேர்க்கடலை இருந்தால் போதும். நம்ம அரிசி கழுவுற தண்ணியை வச்சு நம்ம ஒரு இயற்கையான செலவே இல்லாமல் ரெம்டி வந்து தயார் பண்ணி நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள பூச்செடிக்கும் காய்கறி செடிகளுக்கும் தோட்டத்தில் உள்ள அனைத்து விதமான செடிகளுக்கும் நம்ம பயன்படுத்தி அதிக பூக்களையும் அதிக காய்கறிகளையும் நம்ம வந்து உற்பத்தி பண்ணி அந்த காய்கறிகளை சாப்பிட்டு நோய் இல்லாமல் வாழ முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு மற்ற சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.